விழுப்புரம் அருகே உடற்கல்வி ஆசிரியர் அடித்ததால் ஆறாம் வகுப்பு மாணவனுக்கு சிறுமூளையில் ரத்தம் கட்டி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. பள்ளி வளாகத்தில் சிறுவன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் பின்னணி என்ன?
விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அருகே உள்ள வி அகரம் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் சுதா தம்பதியின் இரண்டாவது மகன் சாது சுந்தர். பதினோரு வயதான சாது சுந்தர் அதே ஊரில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த பதினான்காம் தேதி சக மாணவி ஒருவர் சாது சுந்தரை சுண்டெலி என கிண்டல் செய்ததால் மாணவியை சாது சுந்தர் முதுகில் அடித்திருக்கிறார். இதனையடுத்து பள்ளி மாணவி உடற்கல்வி ஆசிரியரிடம் புகார் தெரிவிக்கவே அவர் சாது சுந்தரை தலையில் மூங்கில் பெரம்பால் அடித்துள்ளார். மேலும் மாணவனை ஆசிரியர் கையை பிடித்து இழுத்துச் செல்லும் போது மாணவனின் தலை தூணில் மோதியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து மாணவன் சாது சுந்தர் தலை வலிப்பதாக கூறி அரை மணி நேரத்திற்கு மேலாக தேம்பி தேம்பி அழுத நிலையில் வாந்தி எடுத்து மயக்கமடைந்துள்ளார். முதலில் சாது சுந்தரை குச்சிப்பாளையம் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்துள்ளனர். பின்னர் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சோதனை செய்யப்பட்டதில் தலையில் இரத்தக்கட்டு இருப்பது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதித்த போது தலையில் அடித்ததால் ரத்தம் கட்டி சிறுமூளை பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றும் ஜிப்மர் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். தற்போது சிறுவன் சாது சுந்தருக்கு தலையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியிருக்கிறார். சிறுவன் தன்னை ஆசிரியர் அடித்ததால் தான் தனக்கு தலையில் காயம் ஏற்பட்டு சிகிச்சை செய்துள்ளதாக கூறியிருக்கிறார்.
தலையில் மூணு அடி, இந்த இடத்துல ரெண்டு அடி, இந்த இடத்துல ரெண்டு அடி அடிச்சோன்னே மயக்கம் வந்து கீழே உக்காந்துட்டேன். நான் போய் அந்த தூணில் ஒரு தூண் இருந்துச்சு, அதில் இடிச்சுக்கினேன். நான் மயக்கம் வந்து அந்த இடத்துல உக்காந்துட்டேன். மேலே எழுந்து உக்காரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கை பிடிச்சி இழுத்தாங்க. நான் ஏந்து உக்காரல, கை நோங்கினார மறுபடியும் நான் பயத்தில் ஏறி உக்காந்துட்டேன். அடுத்து வந்து சஜித்னு ஒரு பையனை இட்டுன்னு சொல்லி உள்ளே இட்டுன்னு போய் உட்கார வச்சார் கிளாஸ் ரூமில்.
தனது மகனுக்கு ஏற்பட்ட கொடூர சம்பவத்திற்கு உடற்கல்வி ஆசிரியர் செங்கேனிதான் முக்கிய காரணம் என்றும் அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சிறுவனின் தந்தை தெரிவித்துள்ளார். மேலும் தான் நகராட்சியில் ஒப்பந்த ஓட்டுநராக பணிபுரிவதால் மகனுக்கு போதிய மருத்துவ செலவுகள் செய்ய இயலாத நிலையில் உள்ளதால் அரசு உதவி செய்ய வேண்டுமென மாணவரின் தந்தை கோரிக்கை விடுத்துள்ளார்.
உன்னை வாத்தியார் எங்கேப்பா அடித்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவன் என்ன பண்ண, இங்கே அடித்தாங்க, இங்கே அடித்தாங்க, இங்கே அடித்தாங்க இங்கே அடித்தாங்க, அது மட்டும் தான் சொன்னான். இது மட்டும் தான் சொன்னான் வாக்குமூலம், வேறு எதுவும் சொல்லல. அவங்க எப்படி எஃப்ஐஆர் போடணுமோ அந்த மாதிரி பொய்யான வாக்குமூலம், உண்மைக்கு மாறான எஃப்ஐஆர் போட்டு அவனை வா இப்போ போலீஸுக்கார அந்த வாத்தியாருக்கு சாதகமாகவே அந்த போலீஸ்காரங்க அந்த வாக்குமூலத்தை வந்து எஃப்ஐஆர் வந்து ஒன்றுமில்ல பிரயோஜனமில்ல ஆக்கி இன்றைக்கி வந்து அவன் இன்னமும் கைது பண்ணாக்குறாங்க சார் அவங்கள. அந்த செங்கேனியை என் பிள்ளைக்கு பாதிக்கப்பட அவனுக்கு தண்டனை வேணும் சார் எனக்கு. இந்த அந்த ஹெச்எம் உள்பட மூணு பேர் அக்யூஸ்டாக சார். என் பிள்ளைய கொலை முடிச்சா சார் அது அவங்க அதாவது ஹெச்எம்மு ஜோதிலட்சுமி, கிள அந்த பிடி வாத்தியார் செங்கேனி, கிளர்க்கு சுந்தர். பையன் பாதிக்கப்பட்டான் சார். என் பையனுக்கு என் பையனுக்கு மருத்துவ செலவு, என் பையனுக்கு படிப்பு செலவு, அது இல்லாமல் என் பையன் இதுக்கப்புறம் நான் வந்து நான் நான் தான் வச்சு பார்க்கணும். இந்த நகராட்சியில் ஒப்பந்த பணியெல்லாம் கான்ட்ராக்டில் வேலை செய்கிறேன். இந்த பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கு இதை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது சார். எனக்கு ஏதாவது அரசு ஒரு வேலை கொடுத்தா நான் அதை வச்சு என் பையனை காப்பாற்றிக்குவேன் சார்.
சிறுவன் தாக்கப்பட்டது தொடர்பாக விழுப்புரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் பள்ளியில் நேரில் விசாரணை செய்து தலைமை ஆசிரியர் ஜோதிலட்சுமியை பணியிட மாற்றம் செய்தும் சம்பவத்தில் தொடர்புடைய உயர்கல்வி ஆசிரியர் செங்கேனியை பணியிடை நீக்கம் செய்தும் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய வளவனூர் காவல்துறையினர் ஆசிரியர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உடற்கல்வி ஆசிரியர் செங்கேனி ஜாமீன் பெற்று வளவனூர் காவல் நிலையத்தில் கையெழுத்திட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.